வணக்கம் SAGO. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருச்சி உறையூரில் இருக்க பஞ்சவர்ண சாமி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க அந்த கோயிலை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இந்த கோயில் 2000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்படுதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவார பாடல்களில் திருஞான சம்பந்தர் இந்த கோயிலை பற்றி பாடியிருக்கதாகவும் சொல்கிறாங்க. இந்த கோயில் எப்படி கட்டினாங்கன்னா, சோழ மன்னர்களான ஒருவர் யானையில் வலம் வந்திருக்காரு. இப்போ யானைக்கு திடீர்னு மதம் பிடிச்சிருச்சு. உடனே மன்னர் செய்வதறியாமல் பயந்து போய் சிவனை வழிபட்டிருக்காரு. உடனே எங்கேருந்தோ பறந்து வந்த கோழி யானையோட தலையில் தன்னோட மூக்கை வச்சு கொத்தியிருக்கு. உடனே யானை இயல்பு நிலைக்கு திரும்பிருச்சு. சிறிது நேரத்தில் அந்த கோழி ஒரு வில்வ மரத்துக்கு அடியில் போய் மறைஞ்சிருச்சு. அந்த கோழி மறைஞ்ச இடத்த தேடி பார்த்த மன்னர் ஒரு சிவலிங்கம் இருப்பதை கண்டு அந்த இடத்துல அந்த கோயிலை கட்டினதாக சொல்லப்படுது. இந்த கோயிலில் உள்ள சிற்பங்களும் கல்வெட்டுகளும் ரொம்பவே உங்களை ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் சோழர் காலத்து கல்வெட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த சின்ன கோயிலுக்கு எவ்வளோ பெரிய வரலாறு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கோயிலை பற்றி புது புது தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கோயிலை பற்றி தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. பாய் பாய் SAGO.